அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட Tamil farm யூடியூப் சேனலில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மக்காச்சோள பயிர்களில் உள்ள களைகளை கட்டுப்படுத்துவதற்கான சிறந்த களைக்கொல்லிகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். களைக்கொல்லிகள் அடிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே காடு நல்லா ஈரமாக இருக்கணுங்க. ஈரமாக இருந்தால் மட்டும்தான் களைகள் வந்து சாகுங்க. அதே மாதிரி நம்ம நடவு செஞ்சதுலேருந்து 15 நாள்லேருந்து நடவு செஞ்சு 15 to 25 நாட்களுக்குள்ளே நம்ம வந்து களைக்கொல்லி அடிச்சிடணுங்க. 25 நாளைக்கு மேலே ஆயிட்டா களைகள்லாம் முத்திரும். ஸோ களைக்கொல்லி அடித்தாலும் கேட்காதுங்க. இப்போ நம்ம முதலாவதாக பார்க்கக்கூடிய களைக்கொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பயோஸ்டாட் கம்பெனியிலிருந்து வரக்கூடிய டெஸ்டல் எக்ஸ்ட்ரா அப்படிங்கிற களைக்கொல்லிங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு நமக்கு 1 லிட்டரும் 400 ml வந்து தேவைப்படுங்க. இது வந்து நம்ம 10லேருந்து 11 டேங்க் வரைக்கும் நம்ம அடிச்சுக்கலாங்க. அதே மாதிரி ட்ரோனில் அடிக்கிறதுக்கும் இது வந்து ஒரு சிறந்த களைக்கொல்லிங்க. இதில் வந்து எல்லா வகையான களைகளுமே வந்து செத்துருங்க. அதாவது ஊசி இலைக்களைகள், இலைக்களைகள் எல்லாமே வந்து இந்த மருந்தை நம்ம யூஸ் பண்ணி அடிக்கும்போது எல்லா களைகளுமே இதில் வந்து செத்துருங்க. அடுத்து நம்ம ரெண்டாவதாக பார்க்கக்கூடிய களைக்கொல்லி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிஞ்செண்டா கம்பெனியிலிருந்து வரக்கூடிய கலாரிஸ் எக்ஸ்ட்ரா அப்படிங்கிற களைக்கொல்லிங்க. இது வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 1 லிட்டரும் 400 ml வந்து தேவைப்படுங்க. இதுவுமே வந்து ட்ரோனில் யூஸ் பண்ணி அடிக்கிறதுக்கு ஒரு சிறந்த மருந்துனே சொல்லலாங்க. இதுவுமே வந்து ஊசி இலைக்களைகள், இலைக்களைகள் எல்லாத்தையுமே சேர்ந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு மருந்துங்க. அருகு, கோரை, பில்லு, பசிலி, கீரை செடிகள் இது எல்லாத்தையுமே வந்து அழிச்சிருங்க. ஸோ ரிசல்ட் வந்து ரொம்பவே அருமையாக இருக்குதுங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா களை வெட்டினா கூட காடு அவ்வளோ சுத்தமாக இருக்காது. ஸோ அவ்வளோ சுத்தமாக இருக்குது இந்த களைக்கொல்லிகளை பயன்படுத்தும் போது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய களைக்கொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஜிகர்தா அப்படிங்கிற களைக்கொல்லிங்க. இந்த ஜிகர்தா பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு ஏக்கருக்கு 115 ml வந்து தேவைப்படுங்க. இது இந்த பாக்ஸ் இருக்கு இல்லையா, இதுதான் வந்து ஜிகர்தா களைக்கொல்லி. இதில் வந்து களைக்கொல்லி ப்ளஸ் வந்து ஒட்டுப்பசை இருக்குங்க. இது வந்து ஊசி இலை களைகளை மட்டும்தான் கண்ட்ரோல் பண்ணும். அதாவது அருகு, கோரை, பில்லு, சொங்கு பில்லு இதுகளை மட்டும்தாங்க கண்ட்ரோல் பண்ணும். ஸோ வந்து அதனால தான் நம்ம வந்து கூட இந்த அட்ரஸின் கொடுக்குறோம். இந்த அட்ரஸின் வந்து பார்த்திங்கன்னா இலைக்களைகளை வந்து கண்ட்ரோல் பண்ணுங்க. கீரை, பசிலி இது மாதிரியான செடிகளை வந்து இலைக்களைகள் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணிடும். நமக்கு வெறுமனே இலைக்களைகள் மட்டும் இருக்குது அப்படின்னா இந்த அட்ரஸின் அடிச்சுக்கலாம். இல்லை அருகு கோரை மட்டும் இருக்குது அப்படின்னா நம்ம அந்த ஜிகர்தா வந்து அடிச்சுக்கலாங்க. இதோட ரிசல்ட்டும் ரொம்பவே அருமையாக இருக்குதுங்க. நம்ம பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா பேயர் கம்பெனிலேருந்து வரக்கூடிய லாடிஸ் அப்படிங்கிற மருந்துங்க. ஸோ இந்த லாடிஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா களைக்கொல்லி ப்ளஸ் ஒட்டுப்பசை வந்து அந்த பாக்ஸ்குள்ளே இருக்குங்க. நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஊசி இலை களைகள் மட்டும் இருந்துச்சுன்னா இது யூஸ் பண்ணால் போதுங்க.
இல்லை நமக்கு இலைக்களைகள் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா நம்ம அட்ரஸன் மட்டுமே யூஸ் பண்ணிக்கலாங்க. இல்லை எங்களோட காட்டில் வந்து எல்லா வகையான களைகளுமே இருக்குது அப்படின்றனால நம்ம வந்து லாடிஸ் ப்ளஸ் அட்ரஸன் ரெண்டையுமே நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா எல்லா களைகளுமே வந்து செத்துருங்க. நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா, டெஸ்டல் எக்ஸ்ட்ரா, கலாரிஸ் எக்ஸ்ட்ரா, அதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா களைகளையுமே கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. இந்த ஜிகர்தாவும் லாடிஸ் அப்படிங்கிற மருந்தும் பார்த்திங்க அப்படின்னா ஊசி இலைக்களைகளை கண்ட்ரோல் பண்ணும். ஸோ அந்த இலைக்களைகளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக வேண்டி நம்ம இந்த அட்ரஸனை வந்து கூட கொடுக்குறோங்க. ஸோ இது மாதிரியான பயனுள்ள தகவல்கள் வந்து உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கணும் அப்படின்னா எங்களோட Tamil farm யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.